இங்க செந்தில் தான் ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி நீ இன்னமும் இந்த கிச்சனை வந்து பார்க்கவே இல்லை, இந்த கிச்சன் எப்படி இருக்குன்னு அதுவும் வந்து பார்த்தியா இல்லையா, ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் நட்டமா போன மாதிரி இந்த பிஸ்னஸும் நட்டமா போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கியான்னு எங்க கோபியை திட்ட, இல்லடா நான் அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி கால் கட் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துல கோபியும் அங்க செந்தில பார்க்க போறாங்க. என்னதான் ஆச்சு, திரும்ப ஏதோ பிரச்சனையான்னு சொல்லி கேட்கிறப்பதான் என்ன சொல்றதுனே தெரியல, இங்க இனியா இருக்காளன்னு சொல்லி என்னாச்சு, இனியா என்ன பண்ணா அப்படின்னு கேட்க, இனியா ஒருத்தனை லவ் பண்றா அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலத்து பசங்க எல்லாமே அப்படிதானே கோபி, இந்த வயசுலயே நீ லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, லவ் பண்றது யார் தெரியுமா, அந்த இடத்துல வேற எந்த பையனாவது இருந்தாலும் நான் கொஞ்சம் யோசிச்சிருந்திருப்பேன், ஆனா லவ் பண்றது என் வீட்டுல வேலை பார்க்குற எங்க செல்வியோடைய பையன் ஆகாஷை தான் லவ் பண்றான் அப்படின்னு சொல்ல, என்னது ஆகாஷா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, அந்த செல்வியோடைய பையன் ஆகாஷை தான் காதலிக்கிறான், அது தெரிஞ்சு எப்படி நான் எப்படி இதை ஒத்துப்பேன், நிச்சயமா இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்னு சொல்ல, ஆமா இந்த விஷயத்துல பாக்கியா என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னு எங்க செந்தில் கேக்குறாங்க. அவ என்ன முடிவெடுத்திருக்கான்னு இப்ப வரைக்கும் தெரியல, ஆனா இந்த விஷயத்துல அவ அமைதியாவே இருக்கிறத பார்த்தாதான் எனக்கு கொஞ்சம் பயமாவும் இருக்கு பதட்டமாவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இனியா அடிக்கடி ஆஹ் அந்த ஆகாஷை பத்தி முன்னாடி பேசும்போதெல்லாம் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறான்னு சொல்லிட்டே இருந்திருக்கான். அவனுக்கு கலெக்டர் ஆகணும்னு ஆசை இல்லை அப்படின்னு சொல்லி இங்க சொல்லவும் செய்றாங்க. டேய் அப்புறம் என்னடா, நல்ல பையனாவும் தெரிஞ்சானா இங்க இனியாவை நீ இங்க பாரு, கொஞ்சம் கூட என்னுடைய தகுதிக்கு எங்க ஈக்குவல் இல்லாத யாரையும் நான் இங்க சம்மதியா ஏத்துக்க தயாரா இல்லை அப்படின்னு சொல்ல, டேய் அப்படின்னு சொல்றாங்க எங்க செந்திலும். இங்க பாருடா செந்தில், என்ன என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, ஆனா இந்த விஷயத்துல என்னால இறங்கி போக முடியாது. இனியாவுக்கு நான் பாக்குற பையனை தான் இனியாவும் கல்யாணம் பண்ணிக்கணும். ஏற்கனவே ரெண்டு பசங்க விஷயத்துல எங்க பாக்கியா முடிவெடுத்துட்டா, என் பொண்ணு விஷயத்துல நான் தான் அதுக்கான முடிவையும் எடுப்பேன் அப்படின்னு சொல்ல, வாழ போறது உன் பொண்ணுடா, நீ கிடையாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டு தெரியும், ஆனாலும் அந்த வாழ்க்கை கொஞ்ச நாள் அவளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் போக போக பழகிப்பான்னு சொல்ல, அப்படிதான் நீ வாழ்ந்தியா பாக்கியா கூட இத்தனை வருஷமா, உங்க அப்பா உனக்கு பிடிக்காத வாழ்க்கைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நீ எத்தனை தடவை என்கிட்ட புலம்பிப்ப, என்னதான் பாக்கியா நல்ல குணமுள்ள ஒரு பொண்ணா இருந்தாலும் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்ற ஒரு கோவத்தை எத்தனை தடவை எத்தனை வருஷமா நீ பாக்கியா கிட்ட காட்டியிருப்ப. என்ன இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆன பிறகும் கூட உன்னால இங்க ராதிகாவை மறக்க முடியாம திரும்ப பார்த்த பிறகும் அவளை கல்யாணம் பண்ணிட்டு நீ இல்ல, இப்ப உங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு திரும்ப அவங்கள விவகாரத்து பண்ணிட்டு நீ இப்ப இல்ல, அப்படி இருக்கப்போ இனிய விஷயம்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதை சாதாரணமா எடுத்துக்க வேண்டியதானே கோபி, எதுக்காக தேவையில்லாம நீ இப்படி இனியா வாழ்க்கைய இப்படி பண்றேன்னு எனக்கு புரியவே இல்லைன்னு சொல்றாங்க எங்க செந்திலும். செந்தில் சொன்னதை கேட்டு கோபியும் எங்க செந்தில் கிட்ட கோவப்படுறாங்க. என் பொண்ணு விஷயத்துல என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு தெரியும், இதுல நீ கூட தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டு எங்க கோபியும் போக எங்க செந்திலுக்கு பயங்கர கோபம் வரத்தான் செய்து எங்க கோபி மேல திரும்ப திரும்ப தப்பு பண்ணிட்டே இருக்கான், இவன் தப்பு பண்றதை என்னைக்குதான் நிறுத்துவான்னு தெரியலே நினைச்சிட்டு இருக்காங்க எங்க செந்திலும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போற எங்க கோபி அங்க ஈஸ்வரி கிட்ட விஷயத்த சொல்றாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, செல்வி பையனையும் பத்தாத்துக்கு அடிச்சு பிரச்சனை வேற வந்துட்டு போயிட்டு, இதுக்கப்புறம் என்ன பண்றது, திரும்பவும் அவன் இங்க இனியா பக்கமே வரக்கூடாதுன்னா ஏதாவது ஒரு வழியை நம்ம பண்ணிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கவும் செய்யறாங்க. சரின்னு சொல்லி அன்னைக்கு ஈவினிங்கே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம கோபி புலம்பிட்டு இருக்க நேரத்துலதான் செந்தில் திரும்ப ஃபோன் பண்றாங்க. டி என்கிட்ட பேச வேணா, போனை கட் பண்ணு அப்படின்னு செந்தில் கிட்ட எங்க கோவமா கோபி பேச, டேய் உன்னை பாக்குறதுக்காக தானே நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு சொல்ல, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. டேய் உன்னை பார்த்து பேசணும்னு தான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லி எங்க கால் கட் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல எங்க கோபியை பாக்குறதுக்கு செந்தில் வர மேல ரெண்டு பேரும் மொட்டை மாடிக்கு போய் பேசிக்கிட்டு இருக்கவும் செய்றாங்க. ஏன்னா செந்தில் இங்க வரத்துக்கு காரணமே பாக்கியா தான். ஆனா எதுவுமே தெரியாம எங்க கோபி வந்து தன்னுடைய பிளானை வந்துட்டு எங்க செந்தில் கிட்ட சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. செந்தில் வந்து நிக்கிறப்போ, உன்னை நம்பி எதை சொல்றது எதை சொல்லக்கூடாதுன்னே தெரியல, இப்பெல்லாம் நீ என்னை விட அதிகமா நல்லது கெட்டதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டடா அப்படின்னு சொல்ல, சரி விடுடா, நான் ஏதோ ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுட்டேன், அந்த இடத்துல நான் இருந்திருந்தாலும் நான் என் பசங்களை பத்தி தானே யோசிச்சிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்ல, இப்ப சொன்னல இது கரெக்டு, இதுதான் கரெக்டு, என் பொண்ணை பத்தி நான் யோசிக்க கூடாதா என்ன, இப்போ எனக்கு இருக்கிற ஒரே டென்ஷன் அந்த ஆகாஷை காலி பண்ணணும்னு சொல்ல, டேய் என்னடா காலி பண்றதுனா மொத்தமா இல்லடா, அவனுடைய கேரியரை காலி பண்ணணும், அவன் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறான், இப்போ இன்னும் டூ டேஸ்ல எக்ஸாம் வேற இருக்கு, எக்ஸாம் ஹால் டிக்கெட்டை நாளைக்கு வேற கொடுப்பாங்கல்ல, அதுக்கு அவன் போகவும் கூடாது, அதை வாங்கவும் கூடாது, அந்த எக்ஸாம் அவன் எழுதவும் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. என்னடா கோபி அப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி கேட்க, ஆமா இந்த விஷயத்த நான் எப்படி பண்றதுன்னு தெரியாம இருந்தேன், நல்ல வேளை நீ வந்த, ஆமா நான் சொல்ற மாதிரி உனக்கு தெரிஞ்சவங்க மூலமா எப்படி வந்து இந்த ஹால் டிக்கெட்டை நீ வாங்கிடு, திரும்பவும் அந்த ஹால் டிக்கெட் அவன் கைக்கு போய் சேரவே கூடாது, அப்படியே இருந்தாலும் இப்ப இன்டர்நெட் அப்படி இப்படி நீ எடுத்துக்குவாங்களே கோபின்னு சொல்லும்போது, எது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும்டா, ஆனா அவன் எக்ஸாம் எழுதிடக்கூடாது, அதுதான் எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த ஹால் டிக்கெட் மூலமாவே அவனை ஒரு அலை அலைய விட்டணும், அதுலயே அவன் அலைஞ்சு ஓஞ்சி திரிஞ்சு வரணும், அதுக்கப்புறம் இந்த எக்ஸாமையும் அவனை எழுத விடாம பண்ணணும், இதுதான்டா என்னோட ஆசை, அவன் கஷ்டப்படுறதை நான் பார்க்கணும்டா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்டா அவன் சின்ன பையன்டா அப்படின்னு சொல்லி செந்தில் சொல்ல, இப்ப எதுக்காக என்ன பார்க்க வந்த அப்படின்னு சொல்லி கோவமா கேக்குறாங்க. சரிடா கோபி கோவப்படாத நான் பாத்துக்கிறேன்னு செந்தில் வந்து சொல்லவும் செய்றாங்க. செந்தில் வந்து இந்த விஷயத்த வந்து பாக்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஆமா பாக்யா தங்கச்சி, நீ சொன்னது எல்லாமே உண்மைதான், இப்ப அவர் இருக்க கோவத்துல என்ன பண்ணணும்னே தெரியாம கண்ணு தெரியாம ஆடிக்கிட்டு இருக்கான். ஆரம்பத்துல நானும் அவன்கிட்ட கோவமா பேசினேன், ஆனாலும் அவன்கிட்ட கொஞ்சம் பணிஞ்சு பேசினதும் அவன் என்ன மனசுல நினைக்கிறான்றது எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டான். நீங்க தான் ஆல்ரெடி கேட்டிருப்பீங்களே, நான் கோபிகிட்ட பேசும்போது என்னுடைய ஃபோன் ஆன்ல தானே இருந்ததுன்னு சொல்ல, ஆமாண்ணே இந்த விஷயத்த இதை நான் மறக்கவும் மாட்டேன், கண்டிப்பா நீங்க எனக்கு இந்த செஞ்ச உதவியை வந்து கண்டிப்பா நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லம்மா, ஆனா இந்த விஷயத்த நான் தான் பண்ணனு எங்க நம்ம கோபிக்கு தெரிய வேண்டாம், அப்புறம் திரும்பவும் அவன் என்கிட்ட வேற ஏதாவது பிளான்னாலும் கூட என்கிட்ட சொல்ல மாட்டான், திரும்ப திரும்ப அவன் என்ன பண்றான் அப்படின்றத கண்காணிச்சு நான் சொல்றேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லி எங்க கால் கட் பண்ண பாக்கியம் யோசிக்கிறாங்க. செந்தில் அண்ணா மட்டும் கரெக்டான நேரத்துல எங்க கோபியை பத்தி பேசுறதுக்காக ரெஸ்டாரண்ட் வரலனா இப்போ இவன் இவர் என்ன பிளானிங்ல இருக்காருன்றது நமக்கு தெரியாமலே போயிருக்கும். ஆகாஷம் அடிச்ச மாதிரி வேற ஏதாவது பிளான் பண்றாரான்னு யோசிக்கிறதுக்கா யோசிக்கிறாரான்னு இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் செந்தில் அண்ணாவை அங்க அனுப்பி வச்சோம். அதே போல இங்க நடக்கிறதெல்லாம் பாக்குறப்போ அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயந்து போய் யோசிக்கவும் செய்றாங்க. நிச்சயமா ஹால் டிக்கெட் வாங்குறதுக்கு இங்க அலைய விட தான் செய்வாரு, இந்த விஷயத்தை எப்படியாவது செல்விக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க, செல்விக்கு இந்த விஷயத்த சொல்லவும் செய்றாங்க. அக்கா என்னக்கா சொல்ற அப்படின்னு சொல்லிங்க ரொம்ப பதட்டப்படுறாங்க. செல்வி நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் கிடையாது, நாளைக்கு நானே வந்து ஆகாஷ கூட்டிட்டு போறேன், என்னால வர முடியலனாலும் கூட நான் யாரையாவது ஒருத்தரை நான் அனுப்பி வைக்கிறேன், நிச்சயமா ஆகாஷ்க்கு கூட இருந்து ஹால் டிக்கெட் அவங்களே இந்த பக்கத்துல வாங்கி கொடுப்பாங்க.
நிச்சயமா எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்றாங்க இங்க பாக்கியாவும். பாக்கியாக்கா நீ சொன்னது போல நடந்துட்டா அதுவே எனக்கு போதுக்கா, இல்லைனா பெரிய சிக்கலாயிடும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு செல்வி, நீ எதுக்கும் கவலைப்படாம அமைதியாயிரு, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்க பாக்கியா கால் கட் பண்ணிடுறாங்க. காலையில பொழுது விடுது. அங்க ஆகாஷ் சாமி கும்பிட்டுட்டு இங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஹால் டிக்கெட் வாங்குறதுக்காக கிளம்புறாங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி எக்ஸாம் நல்லபடியா எழுதணுன்ற வேற ஒரு ஆசை வேற. இன்னைக்கு ஹால் டிக்கெட்டை வாங்கிட்டு வந்தா நாளைக்கு எக்ஸாம் வேற எழுதணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா எங்க கோபி வந்துட்டு அதெல்லாம் தடுத்து நிறுத்துற விதமா பிளானிங்ல முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே பண்ணிருக்காரு. தன்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டு மூலமா எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணி எங்க ஹால் டிக்கெட்டை வந்துட்டு அந்த ஆகாஷ்க்கு கிடைக்க விடாம செய்யறதுக்கான அத்தனை வேலைகளையுமே பார்த்துட்டு இருந்திருக்காரு. இது தெரிஞ்சுக்கிட்ட எங்க செல்வி வந்து என்ன பண்றாங்க, ஆகாஷ்க்கு வந்து ஃபோன் பண்றாங்க. டே ஆகாஷ், கரெக்டாக ஹால் டிக்கெட் வாங்கிடுறான்னு சொல்ல, நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்றேம்மா, ஆனா எனக்கு இன்னும் கைக்கு வந்தவே சேரவே இல்லைன்னு சொல்ல, பாக்யாக்கா யாரையும் அனுப்புறேன்னு சொன்னாங்களே அனுப்புனானா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லம்மா அப்படி யாரும் வரலன்னு சொல்ல உடனே பாக்யாவே கால் பண்றாங்க ஆகாஷ்க்கும். ஆகாஷ் நீ எங்க இருக்க ஆகாஷ், நான் அனுப்புனாலும் இன்னும் வந்து சேரல, அவர் ஏதோ டிராஃபிக்ல சிக்னல்ல மாட்டிக்கிட்டதா சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு தெரிஞ்சவர் தான், அவர் மூலமா ஹால் டிக்கெட்டை ஈஸியா வாங்கிடலாம், ஆனா இன்னமும் ஏதோ ஆக்சிடென்ட்னால அவரால் அந்த இடத்த விட்டு நகர முடியாம இருக்கிறதா சொன்னாரு, இரு ஆகாஷ் வந்துடுறேன்னு சொல்லி பாக்யா சொல்றாங்க. பாக்யா சொன்னதை எங்க ஆகாஷ் கேட்டுட்டு உடனே தம்மாவுக்கு சொல்ல, இப்போ இவங்களால நம்ம பாக்யாக்கா வேற கஷ்டப்படுதே, பாவம் பாக்யாக்கா ஏற்கனவே ரெண்டு ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிட்டு இங்கே எங்கேயும் அல்லாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு நினைச்சவங்க உடனே எங்க செல்வி என்ன பண்றாங்க, நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு வர செல்வியை பார்த்து, என்னடி இங்க வந்து கெஞ்சி அழுதா உன்னை திரும்ப வீட்டுக்குள்ள சேர்த்துப்போம் வேலைக்கு சேர்த்துப்போம் நினைக்கிறியான்னு சொல்லி ஈஸ்வரி வந்து அங்க வந்து நிக்கிற செல்வியை பார்த்து திட்டுறாங்க. செல்வியும், அம்மா நான் அதுக்காக வரலம்மா, நான் ஐயாவை பார்க்கணும்னு சொல்ல, எந்த ஐயாவை பார்க்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்குள்ள கோபியும் வெளியே வர எங்க கோபியை பார்த்து செல்வி கேட்குறாங்க, ஏன் சார் எதுக்காக சார் இப்படி பண்ணீங்க, அன்னைக்கு என் பையனை அடிச்சது மட்டும் இல்லாம இன்னைக்கு என் பையன் எக்ஸாம் எழுத விடாம பண்றதுக்காக நீங்க ஹால் டிக்கெட்டை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இங்க ஏதோ ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொன்னதும், இது எப்படி செல்விக்கு தெரிஞ்சது, இதை நம்ம தெரியாம தானே செஞ்சோன்னு ஒரு பதட்டத்துல இங்க அப்படியே நின்றுட்டு இருக்காங்க கோபியும். இதெல்லாம் பாக்குற இனியாவுக்கு பயங்கர வெறுப்பு தன்னுடைய அப்பா மேல வரத்தான் செய்து. உடனே செல்வி சொல்றாங்க, இங்க பாருங்க சார், என்ன நினைச்சாலும் என் பையன் எக்ஸாம் எழுதுறதையோ அவன் கலெக்டர் ஆகுறதையோ உங்களால தடுக்கவே முடியாது, அவன் நிச்சயமா கலெக்டர் ஆவான், அவன் வெற்றி பெறுவான், இந்த அம்மாவோட ஆசைய இந்த என் புள்ள நிறைவேற்றுவான்னு சொல்ல, என்ன நீ ஏதோ தேவையில்லாத பேச்செல்லாம் இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஆமா நான் என்ன பண்ணேன்னு உனக்கு எப்படி தெரியும், நான் எதுக்காக இதெல்லாம் செய்ய போறேன், எனக்கு இதுதான் வேலையா, என்னால என் பொண்ணை மட்டும்தான் பாத்துக்க முடியும், உன் பையன் என்ன பண்றான்லாம் என்னால பாத்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்ல, நல்லா நடிக்கிறீங்க சார், ஏற்கனவே எங்க பாக்கியா கிட்ட அக்கா கிட்ட நடிச்சது பார்த்தாதுன்னு என்கிட்ட வேற உங்க நடிப்பை காட்டுறீங்களா, உங்க நடிப்பை நம்பி ஏமாறுறதுக்கு நான் தயாரா இல்லை, இந்த வீட்டுல நீங்க தான் தப்பு பண்றீங்கன்னு முதல்ல கண்டுபிடிச்சாலே நான் தான் நான் தான் கண்டுபிடிச்சு அக்காட்ட சொன்னாலும் அக்கா அதையும் ஏத்துக்காம உங்களை நம்பிக்கிட்டே இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் போக போக எல்லா உண்மையும் அக்காவுக்கே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு மனுஷங்க எப்படிப்பட்டவங்கன்னு என்னால பழகுன உடனே கண்டுபிடிக்கவும் முடியும், நீங்க எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாதா சார்? சார் நீங்க பண்ண வேலையால என் பையன் வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும், அவன் நிச்சயமா கலெக்டர் ஆக மாட்டான்னு நினைக்கிறீங்க அப்படித்தானே, ஆனா ஒரு நாள் ஒரு நாள் உங்க எல்லார் முன்னாடி பெரிய ஆளாகி வந்து நிக்கதான் போறான்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரியும், இந்த வீட்டு வேலைக்காரி நீ வீட்டுல இருக்க எல்லார் முன்னாடி எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாம எங்களுக்கு சவால் விடுற மாதிரி பேசுறேன்னு சொல்லி கேட்க, ஏமா வேலைக்காரியா இருந்தா சவால் விடக்கூடாதா? நாங்களும் உழைச்சுதான் சாப்பிட்றோம். யாரையும் ஏமாத்தியோ இல்ல பிடுங்கியோ சாப்பிட்ற பழக்கம் எனக்கு கிடையாது, எங்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த மாதிரியான எண்ணம் கொண்டவங்க நாங்க கிடையாதுன்னு சொல்லி ஈஸ்வரியா பார்த்து திட்டிட்டு அங்க கோபியை பாக்குறாங்க. இங்க பாருங்க சார், உங்க லைஃப்ல இது வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் தீர்த்து வச்சது நீங்களா கூட இருக்கலாம். ஆனா உங்க அம்மாவால உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்திருக்குன்னு முதல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திரும்ப திரும்ப யோசிச்சாலும் அது எல்லாமே உங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போக தான் செய்யும். ஆனாலும் நீங்க உங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டா தான் இருப்பீங்க. அதே போலதான் என்னால என் பையனை எந்த இடத்துல விட்டு கொடுக்க முடியாது. என் பையனுக்காக நான் வந்து நிக்க தான் செய்வேன், கேள்வி கேட்க தான் செய்வேன். இன்னொரு தடவை என் பையன் வாழ்க்கையில நீங்க தலையிடணும் அப்படின்னு ஏதாவது ஒரு எண்ணத்தோட வந்தீங்க அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். ஏற்கனவே என் பையனை அடிச்சதுக்கு உங்க ரெண்டு பேரையும் நான் பிடிச்ச கேஸ்ல உள்ள தலையிருக்க வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன் அதை பத்தின வீடியோவெல்லாம் கூட பக்கத்துல எடுத்து தான் வச்சிருக்காங்க. இதை கொண்டு கொடுத்து உங்க மேல நான் கேஸ் கொடுக்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே இதே கேள்வியை தான் கேட்கறாங்க. அந்த வீட்டுல போய் நீ வேலை பார்த்த வேலைக்காரியா இருக்கிறதுனால இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, உனக்கு கோவமே வரலையா? இந்த இருக்க வீடியோ எடுத்துட்டு போய் முதல்ல கேஸ் கொடுன்னு சொல்றாங்க. என்ன சார் கேஸ் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி இங்க கேட்க அதிர்ந்து போய் நிக்கிறாங்க எங்க கோபியும். சார் என்னால இப்ப முடியும், உங்க உங்க மேலேயும் உங்க பையன் செழியன் மேலேயும் இப்ப நான் புகார் கொடுக்க முடியும். அப்புறம் நீங்க என் பையன் அடிச்ச குற்றத்துக்காக உள்ளதான் போய் இருக்க முடியும்னு சொல்ல, என்ன செல்வி மிரட்டியான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா சார், ஒரு பையனை தேவையில்லாம கையை வச்சு சிக்கல்ல சிக்கிருக்கீங்க. அதுவும் ஒரு ஸ்டூடெண்ட் அடிக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? லவ் பண்றது தப்புனா அதை நேரடியா உங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லணும். அதை விட்டுட்டு என்னையிட்ட சொன்னதுக்கு பிறகும் கூட நீங்க அவனை வீட்டுல இருக்க நேரம் பார்த்து வந்து தாக்குனது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா அப்படின்னு செல்வி சொல்ல, இதை கேட்ட நம்ம கோபியும் ஆடி போய் தான் நிக்கிறாங்க. பக்கத்துல இருக்க எங்க அந்த ஈஸ்வரியும் ஆடி போய் நிக்க, இந்த செல்வி என்ன பேச்சு பேசுறா பாரு, பாக்கியா கூட சேர்ந்துக்கிட்டு இவ்வளவு பாக்கியா மாதிரியே பேச ஆரம்பிச்சுட்டான்னு சொல்ல, பாக்கியா அக்கா ஒன்னும் எனக்கு எதையுமே கத்து கொடுக்காம இல்ல, எந்த இடத்துல எப்படி பேசணும்னு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்காக தான் சொல்றேன், நான் இப்ப உங்க மேலையும் உங்க பையன் செழியன் மேலேயும் கேஸ் கொடுக்க கூடாது நினைச்சுக்கனா, இப்போ நீங்க ஏற்பாடு பண்ண ஆள் என் பையன் வாழ்க்கையில தலையிடக்கூடாது. அப்படி என் பையன் கிட்ட போனார்னா நிச்சயமா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு இங்க ஆடி போய் நிக்கிறாங்க கோபி. ஏற்கனவே பிசினஸ் டல்லா இருக்கு, இதுல திரும்ப போலீஸ் கேஸ்னாலே ஆரம்பிச்சோன்னா மொத்தமா நம்ம இங்க பாக்கியோடைய கையேந்தி உட்கார நிலைமை வந்துரும். அப்படி உன்னை மாறிடவே கூடாதுன்னு நினைச்சு இங்க உடனே கோபி என்ன பண்றாங்க, தன்னுடைய ஆளுக்கு ஃபோன் பண்றாங்க. நான் சொன்ன மாதிரி எதுவுமே செய்ய வேண்டாம், தயவு செஞ்சு திரும்பி வந்துருங்கன்னு சொல்ல, இப்ப பாத்தீங்களாமா உங்க பையன் எப்படிப்பட்டவர்னு. இப்ப நடிப்பு தான் எல்லாருக்கும் முன்னாடியும், ஆனா தனிப்பட்ட முறையில எப்படிப்பட்டவர்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க இவர் நடிப்பை நம்பி மட்டுமே தான் ஏமாந்து போயிட்டு இருக்கீங்க. என் பையன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இனியா பண்ணதும் தப்புன்னு நீங்க ஏன் ஒத்துக்க மாட்டீங்கன்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்றாங்க. அதுக்கும் வாயை மூடிட்டு நிக்கிறாங்க ஈஸ்வரி. அதே நேரத்துல எங்க கோபியை பார்த்து சொல்றாங்க, இங்க பாருங்க சார், உங்களை மாதிரி குறுக்கு வழியிலேயோ குறுக்கு பத்திலேயோ போகிற எண்ணம் எங்க யாருக்கும் கிடையாது. எதுவா இருந்தாலும் நேராவே சந்திக்கக்கூடிய ஆளு. உங்களுக்கு தைரியம் இருந்தா நேருக்கு நேரா மோதி பாருங்க அப்படின்னு சொல்லி எங்க செல்வி வந்து ரொம்ப கையெடுத்து திட்டவும் செய்றாங்க.
இதை கேட்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க எங்க கோபியும். ஏன்னா இங்க அதை செல்வி திட்டுறதுனால தான் எதுவுமே பேச முடியாம அமைதியா நிக்க தான் செய்றாரு. எங்க செல்வி எவ்வளவு திட்டணுமோ அவ்வளவு திட்டிட்டு வெளியே போக கொஞ்ச நேரத்திலேயே கோபி மூலமா அங்க ஃபோன் போகுது. ஹால் டிக்கெட்டை கொடுக்க சொல்லி அவங்க கைக்கும் ஹால் டிக்கெட் வர இந்த விஷயத்த உடனே பாக்கியா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாங்க. பாக்கியா பாதி தூரம் போன பிறகு எங்க செல்வி பாக்கியாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னாச்சு செல்வின்னு சொல்லி கேட்க நடந்த விஷயம் அத்தனையும் சொல்ல இதை கேட்ட எங்க பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலேயே நீ இப்படியே செஞ்சியான்னு சொல்லி கேட்க, ஆமாக்கா நான் எப்படிக்கா பொறுத்து போவேன்னு சொல்ல, எந்த அம்மாவும் தான் பசங்களுக்கு ஒண்ணுன்னா பொறுத்து போக மாட்டாங்க தான். அந்த வகையில நீ இப்ப இப்படி பேசினதை நினைச்சு நான் சந்தோஷப்பட தான் செய்றேன். அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி புரிய வச்சா மட்டும்தான் முடியும். உண்மையிலேயே நீ சூப்பர் தான் செல்வி. சரி நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி இங்க கூப்பிடுறாங்க. அக்கா நான் வீட்டுக்கு போறேன் செல்வி. வீட்டுக்கு போய் அந்த மனுஷனை என்ன பண்ணணுன்றதை நான் பாத்துக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த மாதிரி அவனை வீட்டுக்குள்ள இருக்க வைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. உடம்பு சரியில்லைன்ற ஒரு காரணத்துக்காக தான் அவரை வீட்டுக்குள்ள தங்க வச்சனே தவிர மற்றபடி எந்த காரணத்துக்காகவும் இல்லை. இனி இதுக்கப்புறம் எதுக்காக வீட்டில் இருக்கணும்? வீட்டில இருந்து திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துட்டே இருக்கிறதுக்காகவா? வேணவே வேணாம். இன்னைக்கே அவர் நைட்டே நான் வெளியே கிளப்பி விடுறேன். நீ முதல்ல பையனை கூட்டிட்டு வீட்டுக்கு போய் கொஞ்சம் நிம்மதியா இருன்னு சொல்லிடுறாங்க. இப்படி பாக்கியாவும் சொல்லிட்டு போறதை பார்த்து இங்க ஈஸ்வரி இங்க செல்வியும் ரொம்ப ஆச்சரியத்தோட பாக்கியாவை பார்த்தபடியே இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அக்கா கிடைக்க நான் தாண்டா கொடுத்து வச்சிருக்கணும். எங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் உங்க ரெண்டு பேரால கெட்டு போயிடுமோன்னு நினைச்சு, ஆனா அப்படி எதுவுமே நடக்கலன்னு எங்க செல்வி சந்தோஷப்படவும் செய்றாங்க.